Good morning. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஸ்டாஃபில் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஜினியரிங் ஸ்டாஃபில் leveling ஸ்டாஃபுங்கிறது வந்து ஆட்டோ லெவல் இல்லை டம்பி லெவலில் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்ஸ் தான் வந்து leveling ஸ்டாஃபுங்கிறது. இந்த leveling ஸ்டாஃபில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எம்எம் லீஸ்ட் கவுண்ட்டு, இது வந்து டென் எம்எம் லீஸ்ட் கவுண்ட்டு, இது வந்து பார் கோடட் ஸ்டாஃப்.
சரிங்க sir.
இதில் வந்து ஃபைவ் எம்எம் லீஸ்ட் கவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து எத்தனை வந்து point eight metre.
Point eight metre.
அப்போ இதுலேருந்து வரும் point eight zero zero five, ஓகேங்களா? Point eight zero five, point eight one zero, இது வந்து பாயிண்ட் எயிட் ஒன் ஃபைவ், இது வந்து point eight two zero.
Two two zero.
இந்த மாதிரி இது மேக்ஸ் இது எவ்வளவு பாயிண்ட் எயிட் ஃபைவ் ஜீரோ, இது பாயிண்ட் நைன். அதே தான் சொல்கிறோம். அப்போ இந்த பக்கம் வர்றப்ப எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்கிறோம், பாயிண்ட் எயிட் சொல்லிடுறோம், பாயிண்ட் எயிட் ஒன் ஜீரோ சொல்கிறீங்க. இங்கே மேலே வரப்போ one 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 two one three one four one five இப்படி சொல்லணும். இப்போ leveling ஸ்டாஃபில் ஆட்டோ லெவலில் ரீடிங் பார்க்குறப்ப கரெக்டான ரீடிங் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது நம்ம தனி எக்ஸ்பெரிமெண்ட்டாக பார்க்கலாம். ஜஸ்ட் இதில் ரீடிங் பார்க்குறப்ப இதை பாருங்கள், இது வந்து என்ன சொல்கிறோம், இது வந்து லீஸ்ட் கவுண்ட் டென் எம்எம் சொல்கிறோம், இது வந்து இ ஸ்டாஃபுங்கிறோம். இதில் வந்து point seven metre, point seven one zero, point seven two zero, point seven three zero, point seven four zero, point seven five zero.
Zero.
இது வரைக்கும் எத்தனை? point seven five zero.
Point seven five zero.
அப்போ இங்கே வர்றப்ப point seven six Zero.
Six.
அப்போ இங்கே நடுவில் வந்துச்சுன்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் ஃபைவ், அப்போ இங்கே வந்துச்சுன்னா பாயிண்ட் செவன் சிக்ஸ் ஃபைவ், அப்போ இங்கே வந்துன்னா point seven seven zero, eight zero nine zero, அப்போ இங்கே வந்தால் எயிட் ஃபைவ், அப்போ இங்கே கீழே வந்தால் eight two, eight three, eight four, eight five, eight five இப்படி பிடிச்சிக்கிறீங்க. அப்போ இது முடிஞ்சுதுங்களா? இப்போ இதுவே பார் கோடட் ஸ்டாஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்டருக்கு டிஜிட்டல் லெவலுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இதில் நீங்கள் ரீடிங் பார்த்து சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. இதில் பாருங்கள், இங்கே ஜஸ்ட் லேசர் இங்கே பட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பாயிண்ட் செவன் சிக்ஸ் ஃபைவ் அப்படிங்கிறத ரீடிங் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே வந்துடும்.
சரிங்க சார்.
ஸோ பேசிக்லேயே ஆட்டோ லெவல்லையும் சரி leveling ஸ்டாஃப்லேயும் சரி நீங்கள் டம்பி லெவல்லையும் leveling leveling ஸ்டாஃப்லேயும் ரீடிங் பார்க்க தெரியணும், ஓகேங்களா?
சரிங்க சார்.
சரி, இதை நம்ம இன்னும் மறுபடியும் இன்னொரு ரிப்பீட் பண்ணுறோம். இது வந்து எத்தனை metre? Point seven metre, point seven zero five, point seven one zero, one five two zero.
Point seven metre. Seven one one zero two zero two five two four.
அப்போ இங்கே மேலே தான் two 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 three two five three zero அப்படி போட்டுங்க.
சரிங்க சார்.
சப்போஸ் leveling ஸ்டாஃப் பார்க்க ரீடிங் பார்க்கறதுல இந்த இடத்துல பென் வச்சு நீங்கள் ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார்.
அதே மாதிரி தான் இது வந்து என்னது இ ஸ்டாஃப்னு பேர்.
E staff least count ten.
இ ஸ்டாஃப்னா engineering staff, Engineering staff. அதே தான் இங்கே என்ன சொல்ல point seven one zero, point seven one zero, point seven two zero, point seven zero zero. அப்போ இங்கே வந்துன்னா point seven five zero. Okay.